நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்க இருப்பவை திருத்தந்தை 14ஆம் லியோ பணியேற்பு திருப்பலி நிகழ்வுகள். அன்பு நேயர்களே, திரு அவையின் 267வது திருத்தந்தையாக கர்தினால்கள் அவையினால் தேர்ந்தெடுக்கப்பட்டு 14ஆம் லியோ என்ற பெயரை ஏற்றிருக்கும் புதிய திருத்தந்தை அவர்களின் பணியேற்பு விழாவானது மே 18 ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. எனவே இன்றைய நமது நிகழ்வில் புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களின் பணியேற்பு திருப்பலியில் நடைபெற்ற நிகழ்வுகள் குறித்து காணலாம். மே 18 ஞாயிறு உலகின் பல பகுதிகளிலிருந்து வந்திருந்த லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்தால் வத்திக்கான் வளாகமே நிறைந்திருந்தது. இத்தாலி மட்டுமல்லாது உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த செய்தி தொடர்பு துறையினர் தத்தம் மொழியில் வத்திக்கானில் நடக்கும் நிகழ்வுகளை இடைவிடாது ஒளிபரப்பு செய்து கொண்டிருந்தனர். ரோம் உள்ளூர் நேரம் காலை 10 மணியளவில், இந்திய இலங்கை நேரம் பிற்பகல் 1:30 மணியளவில் ஆரம்பமான இத்திருப்பலியில் பங்கேற்பதற்காக உலகின் பல பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் அதிகாலை முதலே வத்திக்கான் வளாகத்தில் கூட ஆரம்பித்தனர். ஏறக்குறைய காலை 9 மணியளவில் திருத்தந்தையர் வாகனத்தில் மக்கள் நடுவே வலம் வந்து திருப்பயணிகளை வாழ்த்தி மகிழ்ந்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ. மக்கள் கூடியிருந்த வத்திக்கான் வளாகத்தின் எல்லா பகுதிகளின் எல்லை வரை வாகனத்தில் வந்து திருப்பயணிகளை வாழ்த்தினார்.
இன்றைய நிகழ்வின் முக்கியமான நபராக விழா நாயகராக இருக்கும் புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களை கண்ட மக்கள் ஆரவாரம் செய்து தங்களது மகிழ்வினை வெளிப்படுத்தினர். மக்களை சந்தித்து மகிழ்ந்த திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் திருவழிபாட்டுச் சடங்குகளை ஆரம்பிப்பதற்காக வத்திக்கான் பெருங்கோவிலுக்குள் சென்றார். திருப்பலிக்கு முன்னதாக இறை மக்களால் ஜெபமாலையானது ஜெபிக்கப்பட்டது. திருத்தந்தையின் பணியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக ஏறக்குறைய 150 நாடுகளின் பிரதிநிதிகள் வத்திக்கான் வளாகத்தில் கூடியிருந்தனர். வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலின் உட்புறம் இருந்து பணியேற்பு திருப்பலி வழிபாட்டு முறையானது ஆரம்பமானது. கர்தினால்கள் வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலில் உள்ள திருத்தூதர் பேதுருவின் கல்லறையைச் சூழ்ந்து வரிசையாக நிற்க புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் கீழை வழிபாட்டு முறை திரு அவையின் தந்தையர்களுடன் திருத்தூதர் பேதுருவின் கல்லறைக்கு அருகில் சென்றார். தூபம் காட்டி திருத்தூதர் பேதுருவின் கல்லறையை வணங்கி ஜெபித்தார். திரு அவையின் முதல் திருத்தந்தையான திருத்தூதர் பேதுரு அவரது மறை சாட்சியான வாழ்வு போன்றவற்றோடு நெருங்கிய தொடர்பை புதிய திருத்தந்தை அவர்கள் ஏற்படுத்தும் வண்ணம் இந்நிகழ்வானது இடம்பெற்றது. தனது இரத்தத்தாலும் நம்பிக்கையாலும் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்த திருத்தூதர் பேதுருவின் கல்லறையில் அவரையும் அவரோடு கிறிஸ்துவிற்காக தங்களது இன்னுயிரை தியாகம் செய்த அனைத்து மறை சாட்சிகளையும் நினைவு கூர்ந்து புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் ஜெபித்ததும் கல்லறையின் முன் வைக்கப்பட்டிருந்த புதிய திருத்தந்தைக்கான பால்யம் மற்றும் மீனவர் மோதிரத்தை பீட பணியாளர்கள் சுமந்து செல்ல வத்திக்கான் பெருங்கோவில் அடிநில கல்லறையிலிருந்து பவனியானது ஆரம்பமானது. ரோமை கத்தோலிக்க திரு அவையின் புனித திருத்தந்தையர்கள், மறை சாட்சிகள், புனிதர்கள் ஆகியோரின் பரிந்துரையை நாடி லௌதஸ் ரேஜே எனும் பாடல் லத்தீன் மொழியில் பாடப்பட பவனியாக கர்தினால்களுடன் வத்திக்கான் வளாகம் வந்து சேர்ந்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ. பெருங்கோவிலின் முன்பகுதியில் திருத்தந்தையை கண்டதும் மக்கள் கரவொலி எழுப்பி வரவேற்றனர். உயிர்த்த இயேசு சீடர்களுக்கு தோன்றி மீன் பிடிக்க வலைகளை போடுங்கள் என்று வலியுறுத்தும் நற்செய்தி பகுதியானது ஓவியமாக திரைச்சீலை ஒன்றில் வரையப்பட்டு வத்திக்கான் மேல் மாடத்திலிருந்து தொங்கவிடப்பட்டிருந்தது. திருப்பலி பீடத்தின் வலப்புறத்தில் ரோமையில் உள்ள கனைட்சானோ நல் ஆலோசனை அன்னை மரியா திருத்தலத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட அன்னையின் திருவுருவம் வைக்கப்பட்டிருந்தது. திருப்பலி பீடம், அன்னை மரியா திருவுருவம் போன்றவற்றிற்கு திருத்தந்தை அவர்கள் தூபம் காட்டி ஆராதனை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து லத்தீன் மொழியில் திருப்பலியினை துவக்கினார் திருத்தந்தை 14ஆம் Leo.
In nomine Patris et Filii et Spiritus Sancti.
Pax vobis.
வானவர் கீதமானது பாடப்பட்டதைத் தொடர்ந்து இறைவார்த்தை வழிபாடானது ஆரம்பமானது. முதல் வாசகமானது திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து இஸ்பானிய மொழியில் வாசித்தளிக்கப்பட்டது.
Lectura del libro de los Hechos de los Apóstoles. En aquellos días, lleno de Espíritu Santo,
திருப்பாடல் எண் 117 பதிலுரை பாடலாக சிஸ்டைன் சிற்றாலய குழுவினரால் பாடப்பட்டதைத் தொடர்ந்து இரண்டாம் வாசகமானது திருத்தூதர் பேதுரு எழுதிய திருமுகத்திலிருந்து மூப்பர்களுக்கும் மக்களுக்கும் அறிவுரை என்ற பகுதியானது ஆங்கில மொழியில் வாசிக்கப்பட்டது.
Rendete grazie al Signore perché è buono. Alleluia, alleluia.
A reading from the first letter of St. Peter. Beloved, I exhort the elders among you, as a fellow elder and a witness of the sufferings of Christ.
ரோமை திரு அவைக்கும் பேதுரு மற்றும் அவரது வழித்தோன்றல்களின் பணிக்கும் இடையிலான தொடர்பு இவ்வாசகத்தின் வழியாக வலியுறுத்தப்பட்டது. அல்லேலுயா வாழ்த்தொலியை தொடர்ந்து யோவான் நற்செய்தியில் இடம்பெறும் இயேசுவும் பேதுருவும் என்ற தலைப்பின் கீழ் உள்ள இறைவார்த்தைகள் லத்தீன் மற்றும் கிரேக்க மொழியில் வாசித்தளிக்கப்பட்டன.
Cum manifestasset se Iesus discipulis suis.
Το καιρό εκείνο εφανέρωσεν αυτόν ο Ιησούς.
இறைவார்த்தை வழிபாட்டை தொடர்ந்து திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தனது பணியினை அதிகாரப்பூர்வமாக தொடங்கும் விதமாக பணியேற்பு சடங்கானது ஆரம்பமானது. கத்தோலிக்க திரு அவையின் தலைவராக தந்தைக்குரிய அன்போடு அதனை வழிநடத்துதல் என்ற பெயரில் பெத்ரீனோ எனும் இச்சடங்கானது திரு அவையில் புதிய திருத்தந்தை பணியேற்பு விழாவொன்று நடைபெற்று வருகிறது. இவ்வழிபாட்டுச் சடங்கின் போது தலைமைத்துவத்தின் அடையாளமாக புதிய திருத்தந்தைக்கு பால்யம் மற்றும் மீனவர் மோதிரம் எனப்படும் முத்திரை மோதிரம் வழங்கப்பட்டது. என் ஆடுகளை பேணி வளர் என்று இயேசுவால் கட்டளையிடப்பட்ட திருத்தூதர் பேதுருவின் வாரிசாக திருத்தந்தை இருக்க வேண்டும் என்ற கடமையை இப்பால்யமும் மோதிரமும் நினைவூட்டுகின்றன. திரு அவையின் தலைவராக தியாகமுள்ள வாழ்வு வாழ்ந்த திருத்தூதர் தூய பேதுரு மற்றும் கிறிஸ்துவிற்காகவும் கிறிஸ்தவத்திற்காகவும் தங்களது இன்னுயிரை தியாகம் செய்த மக்கள் ஆகியோர் ரத்தம் சிந்திய இடத்தில் புதிய திருத்தந்தை பணியேற்கும் இவ்வழிபாட்டுச் சடங்கானது நடைபெற்றது.
கர்தினால் ஆயர், கர்தினால் அருள் பணியாளர், கர்தினால் திருத்தொண்டர் என வெவ்வேறு கண்டங்களைச் சார்ந்த மூவர் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் அருகில் சென்றனர். மூவரில் முதலாமவர் திருத்தந்தையின் தலைமைத்துவம், மெய்ப்பராக திரு அவையை வழிநடத்தும் தன்மை ஆகியவற்றை எடுத்துரைத்து பால்யத்தினை வழங்கினார். ஆட்டுக்குட்டியின் கம்பளியால் செய்யப்பட்ட இப்பால்யமானது நல்லாயனை அடையாளப்படுத்துகின்றது. தொலைந்து போன ஆடுகளை தேடி கண்டடைந்து தனது தோள்களில் சுமந்து செல்லும் நல்லாயனைப் போல திரு அவையை வழிநடத்தும் திருத்தந்தை இருப்பார் என்பதை அடையாளப்படுத்தும் வண்ணம் புதிய திருத்தந்தைக்கு கர்தினால் ஆயர் இப்பால்யத்தினை வழங்கினார். உயிர்த்த இயேசு 3 முறை தனது சீடரான பேதுருவிடம் என்னை அன்பு செய்கின்றாயா என்று கேட்டு என் ஆடுகளை பேணி வளர் என்று கூறியதை நினைவு கூறும் வண்ணமாக இப்பால்யம் எனப்படும் கழுத்து பட்டையினை திருத்தந்தைக்கு வழங்கினார் கர்தினால். திருத்தந்தையின் திருப்பலி ஆடைக்கு மேலாக கழுத்தில் தொங்கவிடப்பட்டு தோள்களில் தொங்கும் இந்த கழுத்து பட்டையானது முன்னும் பின்னும் தொங்கும் பகுதிகளை கொண்டது. இப்பகுதிகளை முன் பின் 2 கருப்பு சிலுவைகள், தோள்பட்டையை சுற்றிலும் 4 கருப்பு சிலுவைகள் என மொத்தம் 6 கருப்பு சிலுவைகள் அலங்கரிக்கின்றன. இயேசுவை சிலுவையில் அறைய உதவிய 3 ஆணிகளும் இக்கழுத்து பட்டையில் இணைக்கப்பட்டுள்ளன. கர்தினால் லூயிஸ் அந்தோனியோ தாக்லே அவர்கள் திருத்தந்தைக்காக ஒரு சிறப்பு ஜெபத்தினை எடுத்துரைத்து இறைவனின் பிரசன்னமும் உடனிருப்பும் அவரோடு இருக்க வேண்டி ஜெபித்தார். ஆன்மாக்களின் மெய்ப்பரும் ஆயருமான கிறிஸ்துவை நோக்கிய மன்றாட்டினை எடுத்துரைத்த கர்தினால் தாக்லே அவர்கள் வாழும் கடவுளின் மகன் என்று திருத்தூதர் பேதுருவால் அழைக்கப்பட்ட கிறிஸ்துவின் உதவியை நாடி ஜெபித்து மீனவர் மோதிரத்தை திருத்தந்தைக்கு அணிவித்தார். நம்பிக்கையை அடையாளப்படுத்தும் விதமாக புதிய திருத்தந்தைக்கு வழங்கப்பட்ட இந்த மீனவர் மோதிரமானது மீனவரான பேதுரு இயேசுவின் அழைப்பை ஏற்று வலைகளை வீசி அதிகப்படியான மீன்களை பெற்றார் என்பதை அடையாளப்படுத்தும் விதமாகவும் தனது சகோதரர்களும் சீடர்களுமான பிறரை நம்பிக்கையில் உறுதிப்படுத்து என்று பேதுருவிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியின் அடையாளமாகவும் வழங்கப்பட்டது. மீனவர் மோதிரத்தின் மேற்பகுதியில் திருத்தூதர் பேதுருவின் உருவமும் பின்புறம் திருத்தந்தையின் லட்சினையும் மோதிரத்தின் வளைவு பகுதியில் 14ஆம் லியோ என்று லத்தீன் மொழியிலும் பொறிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக கர்தினால் திருத்தொண்டர் திருத்தந்தையிடம் நற்செய்தி புத்தகத்தை வழங்க திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் நற்செய்தி புத்தகம் கொண்டு மக்கள் கூட்டத்திற்கு ஆசி வழங்க கிரேக்க மொழியில் அத் முல்தோஸ் ஆனோஸ் பாடலானது பாடப்பட்டது. திருத்தந்தைக்குரிய அரியணையில் புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் அமர மக்கள் கரவொலி எழுப்பி தங்களது மகிழ்வினை தெரிவித்தனர். கிறிஸ்துவின் சீடர்களை ஒன்றிப்பிலும் ஒற்றுமையிலும் பாதுகாப்பதில் புதிய திருத்தந்தைக்கு வலிமையும் மென்மையும் கிடைக்கப்பெற தூய ஆவியின் அருளை நாடும் ஜபத்துடன் இவ்வழிபாட்டு முறை நிறைவிற்கு வந்தது.
உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த அனைத்து மக்களின் பிரதிநிதியாக கர்தினால்கள், ஆயர்கள், அருள் பணியாளர்கள், பொது நிலையினர் என 12 பேர் திருத்தந்தையை சந்தித்து வாழ்த்தினர். அதன்பின் திரு அவையின் 267வது திருத்தந்தையாக பொறுப்பேற்ற திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தனது மறையுரையினை மக்களுக்கு வழங்கினார். திருத்தந்தையின் மறையுரைக்கு இப்போது நாம் செவி சாய்ப்போம்.
Saluto tutti voi con il cuore colmo di gratitudine all'inizio del ministero che mi è stato affidato.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை தொடங்கும் இந்நாளில் நன்றி உணர்வு நிறைந்த இதயத்துடன் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். புனித அகுஸ்தினார், ஆண்டவரே, நீர் எங்களை உமக்காகவே படைத்தீர். எங்கள் இதயம் உம்மில் இளைப்பாறுதல் அடையும் வரை ஓய்வெடுக்காது என்று தனது நூலில் எழுதியுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு நாம் மிகவும் துயரமான நாட்களை உணர்ந்தோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் இறப்பு நம் இதயங்களை சோகத்தால் நிரப்பியது. அந்த கடினமான நேரங்களில் ஆயரில்லாத ஆடுகளைப் போல என்று நற்செய்தியில் எடுத்துரைக்கப்படுபவர்கள் போல நாம் இருந்ததை உணர்ந்தோம். உயிர்ப்பு பெருவிழாவன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் இறுதி ஆசீரை நாம் பெற்றோம். உயிர்ப்பின் ஒளியில் கடவுள் தம் மக்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். சிதறடிக்கப்பட்ட அவர்களை கூட்டிச் சேர்ப்பார். ஆயர் தம் மந்தையை காப்பது போல அதை காப்பார் என்ற உறுதியுடன் அத்தருணத்தை நாம் எதிர்கொண்டோம். இதே நம்பிக்கை உணர்வில் கர்தினால்கள் அவை கான்கிளேவ் அவைக்காக ஒன்று கூடியது. வெவ்வேறு வரலாறுகள் மற்றும் வாழ்க்கை பாதைகளை கொண்ட பகுதிகளிலிருந்து வந்த நாங்கள் திருத்தூதர் பேதுருவின் வழித்தோன்றலாம் ரோமை ஆயரை தேர்ந்தெடுக்கும் எங்கள் விருப்பத்தை கடவுளின் கைகளில் ஒப்படைத்தோம். கிறிஸ்தவ நம்பிக்கையின் வளமான பாரம்பரியத்தை பாதுகாக்கும் திறன் கொண்ட ஒரு மேய்ப்பராகவும், அதே நேரத்தில் தொலை தூரத்தில் தனது பார்வையை செலுத்தி இன்றைய கேள்விகள், கவலைகள் மற்றும் சவால்களை சந்திக்கும் ஒரு மேய்ப்பராகவும் இருக்கக்கூடிய ஒருவரை ரோமை ஆயராக தேர்ந்தெடுக்கும் பணியினை மேற்கொண்டோம். உங்கள் அனைவரது ஜெபம், தூய ஆவியின் செயல்பாடு ஆகியவை ஒன்றிணைந்து எங்கள் இதயங்களை தூய ஆவி ஒரே மெல்லிசையில் அதிர்வுறச் செய்ததை நாங்கள் உணர்ந்தோம்.
Sono stato scelto senza alcun merito e con timore e tremore vengo a voi come un fratello che vuole farsi servo della vostra fede.
எந்த தகுதியும் இல்லாமல் அச்சம் மற்றும் நடுக்கத்துடன் இருந்த நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். உங்கள் நம்பிக்கைக்கும் மகிழ்ச்சிக்கும் ஒரு பணியாளராக தன்னை மாற்றிக்கொள்ள விரும்பும் ஒரு சகோதரனைப் போல நான் உங்களிடம் வருகிறேன். நம் அனைவரையும் ஒரே குடும்பத்தில் ஒன்றுபடுத்த விரும்பும் கடவுளின் அன்பின் பாதையில் உங்களுடன் இணைந்து நடக்கின்றேன். அன்பு, ஒற்றுமை இவையே இயேசு பேதுருவிடம் ஒப்படைத்த பணியின் இரண்டு பரிமாணங்கள். இன்றைய நற்செய்தி வாசகம் நம்மை திபேரிய கடல் பகுதிக்கு அழைத்துச் செல்கிறது. மீன்பிடித்தல் நடைபெறும் இந்த பகுதியில்தான் தீமை மற்றும் மரணத்தின் நீரிலிருந்து மனித குலத்தை காப்பாற்றுதல் என்னும் பொருள்படும் வகையில் மனிதர்களை பிடிக்க தந்தை கடவுளிடமிருந்து பெற்ற பணியை தொடங்கினார் இயேசு.
இக்கரையை கடந்து பேதுருவையும் மற்ற முதல் சீடர்களையும் தம்மை போல மனிதர்களை பிடிப்பவர்களாக வாழ அழைத்தார். இப்போது உயிர்த்தெழுந்த பின்பு அவரது அப்பணியை சீடர்கள் தொடரவும், வாழ்க்கை கடலில் பயணம் செய்யவும், கடவுளின் அரவணைப்பில் தங்களை காணவும் அழைப்பு விடுக்கின்றார்.
Lui, afferma lo stesso apostolo Pietro, è la pietra che è stata scartata da voi costruttori e che è diventata la pietra d'angolo.
கட்டுகிறவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல், ஆனாலும் முதன்மையான மூலைக்கல்லாக விளங்குகிறார் என்று திருத்தூதர் பேதுரு கூறுகிறார். அந்த கல் கிறிஸ்து என்றால் பேதுரு மந்தையை மேய்க்க வேண்டும். அதாவது தனித்த தலைவராகவோ அல்லது தலைவருக்கெல்லாம் மேலான தலைவராகவோ இருக்க வேண்டும் என்ற சோதனைக்கு ஒருபோதும் அடிபணியாமல், தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை அடக்கி ஆளாமல் மந்தைக்கு முன் மாதிரியாய் இருக்க வேண்டும். அவர் தனது சகோதர சகோதரிகளின் நம்பிக்கைக்கு பணியாற்ற வேண்டும். அவர்களுடன் இணைந்து நடக்க வேண்டும். ஏனென்றால் நாம் அனைவரும் உயிருள்ள கற்கள். திருமுழுக்கின் வழியாக உடன் பிறந்த உணர்வின் ஒற்றுமையில், தூய ஆவியின் இணக்கத்தில், பன்முகத்தன்மையின் சக வாழ்வில் கடவுளின் இல்லத்தை கட்ட அழைக்கப்பட்டவர்கள் நாம். திரு அவை ஒன்றிப்பு மற்றும் ஒற்றுமையின் அடையாளமாகவும் நல்லிணக்கம் அடையும் உலகிற்கான புலிக்காரமாகவும் இருக்க வேண்டும். இதுவே நமது முதல் பெரிய விருப்பமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நமது இக்காலத்தில் அதிகப்படியான முரண்பாடுகளை நாம் காண்கின்றோம். இந்த முரண்பாடுகள் சூழ்ந்த இக்காலகட்டத்தில் நாம் உடன் பிறந்த உணர்வு, ஒற்றுமை என்னும் புலிக்காரங்களாக இருக்க முயல்வோம். ஒரே கிறிஸ்துவில் நாம் அனைவரும் ஒன்றாயிருக்கின்றோம். நமக்குள் மட்டுமல்லாது பிற கிறிஸ்தவ தல திரு அவைகளுடனும் பிற மத பாதைகளில் நடப்பவர்களுடனும் அமைதியற்ற நிலையில் கடவுளை தேடுபவர்களுடனும் நல்லெண்ணம் கொண்ட அனைத்து ஆண் பெண்களுடனும் அமைதி ஆட்சி செய்யும் ஒரு புதிய உலகத்தை கட்டி எழுப்புவோம். தூய ஆவியின் ஒளி மற்றும் ஆற்றலுடன் கடவுள் அன்பின் மீதும் ஒற்றுமையின் அடையாளத்தின் மீதும் நிறுவப்பட்ட ஒரு திரு அவையை தன் கரங்களை திறந்து இறை வார்த்தையை அறிவித்து மறைப்பணி அறிவிக்கும் திரு அவையை உருவாக்குவோம். மனித குலத்திற்கு புலிக்காரமாக மாறுவோம். ஒன்றாக, ஒரே மக்களாக, சகோதர சகோதரிகளாக கடவுளை நோக்கி பயணித்து ஒருவரை ஒருவர் அன்பு செய்வோம்.
Insieme, come unico popolo, come fratelli tutti, camminiamo incontro a Dio e amiamoci a vicenda tra di noi.
இவ்வாறு திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தனது மறையுரையினை நிறைவு செய்தார். திருத்தந்தையின் மறையுரைக்கு பின் நம்பிக்கையாளர் மன்றாட்டுக்கள் போர்த்துகீசியம், பிரெஞ்சு, அரபு, போலந்து மற்றும் சீன மொழிகளில் எடுத்துரைக்கப்பட்டன. அகில உலக திரு அவை புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ, அரசு பொறுப்பில் இருப்பவர்கள், துயருறும் மக்கள், திருப்பலியில் பங்கேற்கும் மக்கள் என அனைவருக்காகவும் ஜெபங்கள் எடுத்துரைக்கப்பட்டன.
Dominum deprecemur.
Oremus pro Ecclesia Sancta Dei.
காணிக்கை பாடலுடன் காணிக்கை பவனி ஆரம்பமாக நற்கருணை வழிபாட்டு முறையை வழிநடத்தினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. நற்கருணை கொண்டாட்டத்தை தொடர்ந்து இறுதி ஜெபம் கூறப்படுவதற்கு முன்பு புதிய திருத்தந்தை கூடியிருந்த மக்களுக்கு தனது நன்றியினை எடுத்துரைத்தார்.
Al termine di questa celebrazione saluto e ringrazio tutti voi.
திருத்தந்தையின் உரைக்கு பின் பாஸ்கா கால மூவேளை ஜெபம் பாடலாக பாடப்பட கூடியிருந்த மக்கள் அனைவருக்கும் தனது ஆசீரை வழங்கி இறுதி ஜெபத்துடன் திருப்பலியினை நிறைவு செய்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ.
Benedicat vos omnipotens Deus, Pater et Filius et Spiritus Sanctus.
திரு அவையின் 267வது திருத்தந்தையாக பணியேற்றிருக்கும் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களின் பணி சிறக்க அவருக்காக தொடர்ந்து ஜெபிப்போம். திருத்தந்தை 14ஆம் லியோ பணியேற்பு திருப்பலி நிகழ்வுகள் என்ற தலைப்பில் இன்றைய நிகழ்வினை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி. உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.